ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan Stores serial new promo என்னென்னு பார்க்கலாம். மீனா வந்து ரொம்பவே சந்தோஷமாக இருக்காங்க. எக்ஸாமுக்கு செந்திலும் மீனாவும் போயிருக்காங்க. அதை பார்த்தோன்னே ரொம்ப ரொம்பவே ஹாப்பியாக உட்காந்து எக்ஸாம் எழுத ஸ்டார்ட் பண்ணுறாங்க. நம்ம மீ செந்தில் வந்து மீனாவை பார்த்துக்கிட்டே அப்போ அங்கே வர சூப்பர்வைசர் வந்து கேட்குறாங்க, என்னப்பா பண்ணிகிட்டு இருக்க, எதுக்காக நீ உட்காந்து வெளியவே பார்த்துட்டு இருக்க, உனக்கு என்ன தான் பிரச்சனை அப்படின்னு கேட்குறாங்க. ஒன்றும் இல்லை சார், அவங்க என்னோடய ஒய்ஃபு, அவங்கள தான் நான் பார்த்துக்கிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்காக அவங்க உன் கூட வந்திருக்காங்க? ஒன்றும் இல்லை சார், சும்மா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. சும்மாவா? இந்த கால் அந்த காலத்துலலாம் பொண்ணுக்கு தான் துணையாக வருவாங்க யாராச்சும் ஒருத்தர், இப்போல்லாம் பசங்களுக்கு கூட துணை வர ஆரம்பிச்சிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு எக்ஸாம் சூப்பர்வைசர் வந்து சொல்கிறாங்க. இல்லை சார், அவள் அப்படி இல்லை, அவள் வந்து நான் நல்லபடியாக பரீட்சை எழுதி கவர்மெண்ட் வேலைக்கு போகணுன்னு அவளுக்கு ரொம்ப நாள் ஆசை, அதுக்காக தான் வந்திருக்கா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படின்னா அந்த பொண்ணுக்காகவாச்சு நீ நல்லபடியாக படித்து நல்லா வேலைக்கு போகணும்ப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. கண்டிப்பாக சார், நான் இதை செஞ்சிருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது செஞ்சேன்னா தான்ப்பா அவளுக்கும் ஒரு மரியாதை கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது கேட்ட உடனே ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க செந்தில் வந்துட்டு. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுதுன்னு நம்ம பார்க்கலாம்.